பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். எதை செய்தாலும், நான் வேலை செய்கிற இடம், நான் கர்த்தருக்காய் செய்கிற சிறிய ஊழியம், கர்த்தருக்காய் செய்கிற முழு நேர ஊழியம், நான் எந்த காரியத்தை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்வேன். சில வேளைகள் நம்ம நினைத்துக்கிறோம், நம்ம வேலை செய்கிற இடம் நம்ம திறமைக்கு, நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு கிடைத்த ஒரு இடம், எனக்கு அந்த கம்பெனி இடம் கொடுத்துருக்குது. இல்லை, நீங்கள் வே- இருக்கிற வேலை, உங்க கரத்தில் இருக்கிற தொழில், கர்த்தர் உங்களை வைத்திருக்கிற ஸ்தானம் ஆண்டவர் கொடுத்தது, ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வேலை, அதற்கு நம்ம உண்மையா இருக்கிறோம். கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யணும். எந்த ஒரு காரியத்தையும் அங்கலாய்ப்போடு, கஷ்டத்தோடு, இந்த வேலையை நான் செய்யணுமா, இந்த காரியத்தை நான் செய்யணுமா, இந்த ஊழியத்தை நான் செய்யணுமா, கஷ்டப்பட்டு தயவு செய்து செய்யாதீங்க. எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்க. நீங்க எதையும் மனுஷருக்கு பிரியப்படுத்த செய்யறதில்ல. ஒருவேளை நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க சூப்பர்வைசரை பிரியப்படுத்துறதுக்கு தான் நான் வேலை செய்யறேன், ஒரு நாள்ல சோர்ந்து போவீங்க. ஊழியத்தை செய்யறேன், ஊழியக்காரர் என் மேல பிரியமா இருக்கும்படியா ஊழியத்தை செய்கிற, இல்ல, கர்த்தருக்காய் ஊழியத்தை செய்றீங்க. எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்க. கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து, நீங்க செய்யற வேலைக்கு, உங்களுடைய உண்மைக்கு, நீங்க செய்யற ஊழியத்துக்கு கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுக்க வல்லமை உள்ளவர். சில வேளைகள் நீங்க செய்கிற காரியம் யாருக்குமே தெரியாது, யாருடைய கண்களுக்கும் தெரியாது. ஒருவேளை நீங்கள் செய்கிற வேலைக்கு, வேலை இடத்துல நீங்க செய்கிற வேலை இல்ல, கர்த்தர் உங்க கரத்துல கொடுத்திருக்கிற ஊழியத்துக்கு நீங்க இருக்கிற உண்மை, உண்மையான ஊழியம், அதற்கு எனக்கு ஏற்ற பலனை கொடுக்கலையே, ரெகக்னேஷனை கொடுக்கலையே, வேலையில் எனக்கு ப்ரொமோஷனை கொடுக்கலையே, நீங்க கவலையே படாதீங்க. சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள். உங்களை மனுஷங்க ரிஜெக்ட் பண்ணுனா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நான் வேலை செய்த அநேக இடங்கள்ல எனக்கு கொடுக்க வேண்டிய ரெகக்னேஷனை கொடுக்காம தடுக்கும்படியாய் நினைத்தாங்க. கர்த்தர் மேலான நிலைகளுக்கு உயர்த்தினார். ஆண்டவர் என்னை இந்தியாவிலிருந்து சிங்கப்பூர் தேசத்துக்கு கொண்டு வந்தார். ஒரு சிறிய நிலையில என்னுடைய பிசினஸ் கேரியர் ஆரம்பிக்கும்படியா உதவி செய்தார். ஏதோ இந்த கேரியர்ல தான் இருக்கிறோம், ஆண்டவர் சொன்னபடி இதோடு இருக்கிற என்னுடைய வேலை முடிந்து நான் ஊழியத்துக்கு போக போறேன் அப்படின்னு நினைத்தேன். இல்லை, ஆண்டவர் படிப்படியாய் படிப்படியாய் உயர்த்தி பதினைந்து வருடங்களை சிகரங்களை எட்டும்படியா கிருபை கொடுத்தார். அப்பொழுது நான் தெரிஞ்சிட்டேன், எதை செய்தாலும் கர்த்தருக்கு மனப்பூர்வமாக செய்கிற பொழுது அவராலே பலனை பெறுவோம்.
இன்றைக்கு ஒருவேளை நீங்க கேள்விக்குறியோடு, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, இவ்வளவு காரியம் செய்யறேனே, எனக்கு ஏற்ற பலன் வரலையே, கர்த்தருக்கா எந்த இடத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க வேலை இடத்துல இருக்கலாம், தொழில் செய்யலாம், ஊழியத்தில் இருக்கலாம், எதை செய்தாலும் மனப்பூர்வமாய் ஆண்டவருக்காய் செய்யுங்க. உங்களுக்குரிய பலன் உங்களை தேடி வருகிறது. இதோ இந்த நாட்கள் உங்களுக்கு பலன் கடந்து வருகிற நாட்கள். நீங்கள் கண்ணீரோடு விதைத்த இடத்திலெல்லாம் கம்பீரத்தோடு அறுக்கிற நாட்களுக்குள்ளாய் என் ஆண்டவர் உங்களை கொண்டு போகிறார். பலன் நிறைந்த ஒரு ஆசீர்வாதமான நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறீங்க. சுதந்திரமாகிய பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துக்கிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் உங்களை நிரப்புவார், உங்களை பலப்படுத்துவார். சந்தோஷமா இருங்க. God bless you.